Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சக்தியோட ஃப்ரெண்டு ஹரிஷ் கால் பண்றாரு. சந்திரசேகர் வந்து லவுட் ஸ்பீக்கர்ல போடுறாரு. ஹரிஷ் வந்து லவுட் ஸ்பீக்கர்ல இருக்குன்னு தெரியாம அவங்க பண்ணி வச்சிருந்த பிளானை பத்தி பேசுறாங்க. பொன்னிக்காக நம்ம ஏற்பாடு பண்ண அந்த போட்டியில வந்து பொண்ணு ஜெயிச்சதுக்கு சந்தோஷப்பட்டாங்களா, இண்டக்ஷன் ஸ்டவ்லாம் கிடைச்சிச்சு, அதெல்லாம் ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்குமே தெரிய வருது சக்தி தான் அந்த போட்டியை நடத்தி பொன்னிக்கு வந்து இண்டக்ஷன் ஸ்டவ் கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி வந்து கொஞ்சம் ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க. ஜெயா வந்து சக்தியை கேக்குறாங்க, ஓப்பனாவே நீ ஹெல்ப் பண்ணிருக்கலாம்ல, எதுக்கு இப்படி ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்லம்மா, நீங்க எடுத்த முடிவுல வந்து நான் இன்டர்ஃபியர் ஆகக்கூடாதுன்னு நினைச்சேன், பொன்னிக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சேன், அதனால தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சந்திரசேகரும் சண்முகமும் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க. நீ பொன்னிக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சது வந்து சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு உஷா, மூர்த்தி, சுந்தரம் வந்து பேசிக்கிறாங்க. சக்தி வந்து இப்படி பண்ணுவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு உஷா சொல்றாங்க. மூர்த்தி வந்து பொன்னி வந்து பார்க்கதான் அப்பாவியுமே இருக்கா, அவளுக்கு எல்லாமே கிடைக்குது, அவளால எதுவுமே பண்ண முடியாது போல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சுந்தரம் வந்து சொல்றாரு, பொன்னியை வந்து நீங்க இந்த வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு ரெடியா இருக்கீங்களோ இல்லையோ, ஆனா நான் அவளை துரத்தியே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரம் சொல்றாரு. Thank you.